ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சாரதா இப்போ பயங்கரமாக பேசி அனுப்பிடுறாங்க. நிவினோட அம்மா பார்த்தீங்கன்னா கேவலமாக ரொம்ப மட்டமான மாதிரி இப்படி பேசுவாங்கன்னு தெரியவே இல்லைங்க. தான் பையனுக்கு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது விஜயும் காவேரின்னு தெரியும். அப்படி இருந்தும் சாரதா பிடிச்சி கழுவி கழுவி ஊற்றுறது ரொம்ப மோசமானதான். ஆனால் பார்த்தீங்கன்னா விட்டு வைக்கல அவங்களும். நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். உன் அண்ணன் பசுபதினால தான் இம்புட்டு நடந்திருக்கு, என் வீட்டுக்காரர் இறந்தாரு, இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், இப்படிலாம் பண்ணுறீங்களேன்னு. ஏ என் அண்ணன் பண்ணனா அவனோட வச்சுக்க, என்கிட்ட வந்து என் வீட்டிலேயே சாபம் கொடுக்குறியா சாபம் கொடுக்குறியா அப்படி இப்படிங்க. கரெக்டாக நிவின் வந்து அம்மா அப்படின்னு சொல்லி செம்மையாக வெளுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப என் வீட்டுக்குள்ளே வராரு. அம்மா பிடிச்சி லெஃப்ட் ரைட்டு வாங்குறாரு. என்னம்மா நினச்சிட்டு இருக்க, டேய் என்னடா பெத்த தாயவை இப்படி பேசுறியா வைக்கிறியா அப்படிங்கல. அம்மா பெத்த தாய் தான் நான் இல்லைங்கள, அதுக்காண்டி அவங்க என்னம்மா பண்ணுவாங்க, அவங்களுக்கும் எங்கள் கல்யாணத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைம்மா, அதுக்காக அப்படி அவங்கள போய் திட்டலாமா அவங்கள. ஏய் நிறுத்துடா, அவளுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அதுக்காக இப்போ தெரிஞ்சிருச்சுல அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், என்னம்மா பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க நிவின். என் எப்படிடா எங்களுக்கு கல்யாணம் சம்மதிக்காத நீங்கள் கல்யாணம் நீங்கள் ஏன் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் மகளை அவளே வச்சுக்கிருந்துக்கணும், உன்னைய பிரித்து அனுப்பியிருந்துக்கணும். அதை விட்டுட்டு எங்கே இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லி ஓசியிலே முடிஞ்சு போச்சு அப்படின்னு மங்களம் பாடி அப்படியே அனுப்பி வச்சுட்டால. அனுப்பி வச்சதுலேருந்து இது வரைக்கும் வந்தாளா, எட்டி பார்த்தாளா? அப்போ என்ன அர்த்தம்? மகள்களை பூரா நல்லா ஏவி விட்டு பணக்கார பிள்ளைங்களா பிடிச்சி மயக்கங்கடின்னு தானே அனுப்பி வச்சிருக்கா அப்படிங்கிற. அம்மா அப்படின்னு சொல்லி இப்படி பயங்கரமாக ரன்னக்கிழமா பார்க்குறாரு. யமுனாவும் கோவமாக கத்த போகிறாங்க. ஆனால் நிவின் கத்துனதுனால வாயை அடக்கி நிற்கிறாங்க. அம்மா என்னம்மா இந்த மாதிரிலாம் பேசுறீ, இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. பின்ன எப்படிடா கத்த முடியும் அம்மா, அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைம்மா அப்படிங்கல. அவள் மகளை வச்சுக்கணும்டா அப்படிங்கல. எப்படிம்மா வச்சுப்பா, அதான் தாலி கட்டியாச்சே. எந்த ஒரு தாயாக இருந்தாலும் முரடனோ குடிகாரனோ பொறுக்கியோ முள்ள மாதிரியோ புள்ள வந்து தம் புருஷன் வீட்டில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க தான் தாய், அது மாதிரி தான் அவங்களும் செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கல எப்படிம்மா அவங்க வச்சுக்க முடியும்? ஓ அப்போ நீ அவளை புருஷன் விட அவளோட புருஷன் விட இதான் நினச்சிக்கிட்டியா, அப்போ அவளை நீ பொண்டாட்டியா ஏற்றுக்கிட்டியா? அம்மா நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டி அவள் தான் என் பொண்டாட்டி. இந்த ஜென்மத்தில் இனிமேல் எனக்குன்னு வேற ஒருத்தியை விட்டு ஒருத்தியை விட்டு நான் கட்டிக்கிட்டுலாம் போயிட்டு இருக்க முடியாது. நல்லதோ கெட்டதோ அவள் என் வீட்டுக்கு மனைவியாக வந்துட்டா. இனிமேல் காலத்துக்கு அவளோட தான் நான் வாழ போகிறேன். இனிமேல் நீ இந்த மாதிரி அவளை பேசுகிறதோ அவள் வீட்டாளுகளை பேசுகிறதோ எனக்கு பிடிக்கலம்மா. நீ எப்படி கடைசி வரைக்கும் எனக்கு அம்மாவோ அதே மாதிரி தான் யமுனாவும் எனக்கு கடைசி வரைக்கும் என் பொண்டாட்டி, அவ கூட தான் என் வாழ்க்கை. இனிமேல் சும்மா சும்மா யமுனா பேசுகிறது அவங்க அம்மா பேசுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. இல்லை நான் அப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னால் இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு தாராளமாக கொடைக்கானல் கிளம்பி நீ போயிட்டே இருக்கலாம். இல்லை நான் போக மாட்டேன் இங்கே தான்டா இருப்பேன் அப்படின்னு சொன்னால் நீ தாராளமாக இருந்துக்கோ, நாங்கள் கிளம்புறோம் அங்கே கொடைக்கானலுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே யமுனா சந்தோஷம் தாங்கலை. அப்படியே பார்த்தேன் நான் சந்தோஷம் வானில சிறகடிச்சு பறக்குது அப்படியே அவங்களுக்கு தாங்கலை அப்படியே சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. நீ யமுனா நின்றுக்கிட்டு இருக்காங்களா பார்க்குறாங்க. சாரி யமுனா, உங்கள் அம்மா எங்கள் அம்மா பேசுனதுக்கு நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஐயோ அப்பா கண்ணா ஒரு லிட்டர் திங்க ஆசையான்னு மொதல் பேசுனது இப்போ ரெண்டு லிட்டர் திங்க ஆசையாங்கிற மாதிரி இருக்கு. என் சாரி யமுனான்னு கேட்டது அடடடடா நிவின்னு நீ நின்னுட்டடா நீ கொன்னுட்டடா அப்படின்னு தான் தோணுது. நல்லபடியாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த சாரதா அம்மா கேட்டிருந்தா வயித்தெரிச்சலோட போயிருக்காதுங்க. ஆனால் பொம்மி பொம்மிக்கிட்டு வயித்தெரிச்சலோட மனசு சோகத்தோட உலகே மாயம் வாழ்வே மாயம்னு வீட்டுக்கு போகுது. போனால் தப்பு தப்புன்னு தூக்கி அடிக்குது. பாட்டி இருந்துட்டு என்னடி மாமியாகரி கேட்குறாங்க, போன வந்த இப்படி வருன்னு உட்காந்துருக்க, டம்மு தும்முன்னு உடைக்கிற தூக்கி போட்டு அப்படிங்கிற. என் தலை எழுத்து தலை விதி, இன்னும் என் காலம் முடியறக்குள்ள எத்தனை பேர்கிட்ட பேச்சு வாங்க போறேன்னு தெரியலையே அப்படிங்கல.
என்னடி ஓங்காலம்னு அதுக்குள்ளே முடிக்க பார்க்குற, என் காலம் வேணா சொல்லு முடிக்க போகுது, அதெல்லாம் நீங்களாம் இருப்பீங்க, எனக்கு தான் காலம் சரியில்லை, ஏண்டி நான் தான் நாளை பெற்று வச்சிருக்கேனே, ஒன்று ரெண்டை பெற்றிருந்தா நான் கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிற பார்த்தா அப்படியே எல்லாம் கங்கா வர்றாங்க. ஏம்மா எதுக்குமா எல்லாம் பண்ணி வச்சிருக்காளே அப்படிங்கிற கரெக்டாக காவேரி வர்றாங்க. கங்கா முன்னாடி வர காவேரி வர்றாங்க. இந்தா வந்துட்டாளே அலப்பி திருப்பி, நீ என்னடி பண்ணி வச்சிருக்கிற, நீ நல்லவளா கெட்டதா, நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலையே, உன்னை திட்டவும் முடியல பேசவும் முடியல, எல்லாம் உன்னால தான் அப்படின்னு கங்கா காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா என்னம்மா ஆச்சுன்னு காவேரி கேட்க, நான் போயிட்டு வந்தேன்டி, அங்கே யமுனா பாவண்டி முள்ளு மேலே இருக்காடி, நெருப்பு மேலே இருந்துட்டு இருக்காடி, அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டீலடி அப்படிங்கல. அம்மா நான் அவளுக்கு நல்லதாம்மா பண்ணேன் அப்படிங்கிற. கிழிச்ச என்ன நல்லது பண்ண, இங்கே பாரு அவள் மாமியாக்கர் எப்படி படுத்தி எடுக்கிறா தெரியுமா அப்படிங்கல. அப்போ நிவின் இருந்தாரம்மா, இருந்தார் அப்படிங்கல. அவர் என்னம்மா சொன்னார் அப்படிங்கல. சாரதா அப்படியே வாயடைக்கிறாங்க. அந்த தம்பி என்னமோ எனக்கு தான் சப்போர்ட்டாக பேசிச்சு, அவங்க அம்மாவை திட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு, அப்புறம் என்னம்மா அப்படின்னு கங்கா வர்றாங்க. ஏம்மா புரியாமல் பேசுகிற, அதுதான் நிவின் தங்கச்சிக்கு சப்போர்ட்டாக இருக்காரு, அப்புறம் என்ன, இருந்தாலும் அவர் என்ன பொழுதுக்கு வீட்டில் இருக்க முடியும், பொழுதுக்கு இருக்கிற பொம்பளைங்க ஒத்துமையாக இருந்தால் தாண்டி பிள்ளைங்க மருமகளுக்கு நல்லா இருக்க முடியும். பாவண்டி என் புள்ள அவள் அப்படி கட்டு கரிச்சு கொட்டி எடுக்கிறாடி, பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தா போயிட்டியா சொம்பு தூக்கிட்டியான்னு கேட்குறா, என்னது பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்தாராம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. என்னடி இது ஒரு விஷயம் அம்மா, என்ன இது ஒரு விஷயமாங்கிற, அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டாருன்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ இந்த அளவுக்கு பண்ணிட்டானா, அப்போ நிவின் நல்லவன் தாம்மா, நல்லவன் நினச்சதாம்மா யமுனா கல்யாணம் பண்ணியிருக்கா காதலிச்சிருக்கா அப்படிங்கிற. ஏ இங்கே பாரு, நீ பேசாத வயிற்றுல நீ மறுபடியும் கிளப்பாத, எல்லாம் அந்த இவளால தான், இவனால தான் என் புள்ள அங்கே அப்படி கடந்து கஷ்டப்படுறாளே அப்படிங்கிற, சும்மா நிறுத்துமா அப்படின்னு கங்கா பயங்கரமாக சாரதாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னமோ என் புள்ள என் புள்ளைங்கிற அந்த புள்ள தானே தவறான முடிவுக்கு போனா, அதுக்காக தானே இந்த ஒன்னையும் பெற்ற இன்னொரு புள்ள காப்பாற்றி அவள் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிறைவேற்றி வச்சிருக்கா. அவன் ஆசைப்பட்டவன் கிடைக்கலன்னா உயிரை விடுறேன்னு இருக்கா, அந்த உயிரை காப்பாற்றி இன்னைக்கு உன் மக உயிரோட உன் உன் முன்னாடி நிற்கிறான்னா அதுக்கு காரணம் காவேரிம்மா. ஏ என்னடி நீ தானே அம்மா, நீ தானே அன்னைக்கு பேசுறேன்னு ஆளாளுக்கு பேசாதீங்கம்மா, அன்னைக்கு பண்ண தப்புக்கு உடனே திட்ட தான் செய்வோம், அது அடிக்க தான் செய்வோம், அதுக்காண்டி அவள் வேணான்னு அவள் கெட்டவன் ஆயிருமா, அவள் நல்லி நல்லது பண்ணி வச்சதுன்னு நினச்சி பண்ணி வச்சிருக்கா, அதுவும் நல்லதான் நடக்கும். நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உன் மகளை அவங்க கொடுமைப்படுத்திடுவான்னு நினைக்கிறியா, நீ எம்மா நீ எந்த உலகத்துலமா இருக்கிற? என்னடி கங்கா சொல்ற? ஆமா நீ யாரு நினைச்சிட்டு இருக்க, பெத்த நாள்ல யமுனா இருக்கே சரியான சுயநலவாதி சூனியக்காரி, அவ வாழ்க்கையை காப்பாத்திக்க அவளுக்கு தெரியும், சகதால கில்லாடி தெரியுமா, பெரிய ஆளு. என்னடி சொல்ற, அவ இங்க வந்தாலே உன்னை கூட பார்க்காம போனாலே ஏன் தெரியுமா, ஏமா அப்படின்னு கேக்குறாங்க. வந்துட்டு காவேரிட்ட, சரி காவேரி திரும்பி பார்க்குறாங்க, என்ன அப்படிங்கல. இல்லை நீ காவேரி நீ இருக்க, நான் சொல்ல வேணாம், நீ கஷ்டப்படுவ, பரவாயில்லக்கா நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், அம்மா பேசாததா ஏன் அங்கே பேசாதா, நான் ஆரம்பத்துலேருந்தே நான் ரொம்ப பேச்சு வாங்கிட்டேன் சொல்லுக்கா அப்படிங்கல. சரி யமுனா பற்றியும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாம் அம்மா தெரிஞ்சுக்கணும் மொத, என் தங்கச்சியோட அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா, என் தங்கச்சி தானே யமுனா அப்படின்னு. ஆனால் நீ புரிஞ்சுக்கோ, அவள் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா, என்னடி சொன்னா அப்படிங்கல. இப்போ விஜய் வந்து காவேரியை அனுப்பிட்டா அவர் இங்கே வந்துருவாளா, அப்போ என் புருஷன் காவேரி தேடி போயிடுவாளேன்னு பச்சையாக கூசாமல் சோத்தை தின்னு வேற எதை தின்னான்னு தெரியல, அப்படி அருவருக்கத்தக்க கேள்வி கேட்டா தெரியுமா, என் இருதயமே நொறுங்கி போச்சு. அப்படியே அப்படியே நிற்கிறாங்க ஸ்டன்னாய், கையில் வச்சிருந்த பாத்திரத்தை கீழே போடுறாங்க சாரதா. என்னடி சொல்கிற அப்படிங்கல. ஆமாம்மா என் பத்திரமத்து தங்கத்தை காவேரி அவ அப்படி கேட்டா அப்படிங்கிறாங்க.
ஆமாம்மா ஆமாம் அப்படி கேட்டோன்னு என் இருதயமே ஆடிச்சுமா. யாரை பார்த்துட்டு கேட்குற? அவள் அப்படியாடி, அவள் சுயநலம் இல்லாதபடி, அவள் அப்பளுக்கு இல்லாதபடி, நிவினும் சரி காவேரியும் சரி உன் வாழ்க்கைக்கு நல்லதாண்டி பண்ணுவாங்க, அந்த தம்பி நல்ல தம்பிடி அப்படின்னு சொல்லி, இல்லைக்கா அப்படி இப்படின்னு எதையோ சொல்லி பார்த்தானா லெஃப்ட் ரைட் விட்டு அடிக்காத குறைய விரட்டி விட்டேன்ல, அதனால தான் துண்டக்கான துணியக்கான ஓடி போயிட்டு உன்னைய கூட பார்க்கல. இப்படி அடி பேசுனா சொல்லி தானே நான் வாயை கிழிச்சு விட்டு வந்திருப்பேனே, கிழிச்சு தச்சுட்டு வந்திருப்பேனே. என் காவேரியோட கற்பை பற்றியும் கொழுக்கத்தை பற்றியும் பேச அந்த நாய் என்ன தகுதி இருக்குது? அப்படியே அந்த பல்ட்டி அடிக்கிறாங்க சாரதா. அப்போ எல்லாமே உரிமையில தாங்க திட்டிருக்காங்க. மானபங்கப்படுத்தி யாராவது பேசுனா செம்ம பா கோவத்தில் வருவாங்க போல இருக்கு. பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்துடுறாங்க. ஐயோ நம்ம பொண்டாட்டி மேலே எவ்வளோ இதாக இருக்காங்க, திட்டுறாங்கன்னு நினச்சி கோவப்படுறாரு. வந்து வெளியே நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அவளை நான் சும்மா விட மாட்டேன் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. ஐயோ வேணாம் வேணான்னு தடுக்கிறாங்க சாரதாவை. எப்படி என் பிள்ளைய பார்த்து இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கை வார்த்தையை கேட்க போச்சு, அவள் செத்தாலும் என் மூஞ்சில முடிக்க கூட, அவள் என் பிள்ளையே இல்லை, நான் பெற்றது மூணு தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். அப்படியே விஜய் காவேரி தாங்கி பிடிக்கிறாங்க. காவேரி நீ எவ்வளோ உன் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட, ஆனால் இங்கே யமுனாலேருந்து எல்லாரும் உன்னை பந்தாடிட்டு இருக்காங்களே, பத்தாவதுக்கு நானும் உன்னை பந்தாடிட்டல, என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. பார்த்தானே பரவாயில்லைங்க இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. நீ இனிமேல் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது காவேரி, உன்னை கொடைக்கானல் வச்சு சொன்னேன், ஆனால் நான் கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்கு காரணம் நீ தான், நீ வா, உன்னை இனிமேல் யார் என்ன சொன்னாலும் சரி யார்கிட்டையும் என் கண்ணை விட்டு உன்னை நான் விளக்கவே மாட்டேன், என் கண் பார்வையில இருக்கணும், உன்னை சந்தோஷப்படுத்தியே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சாரதா பின்னாடியே வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.